Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஆடி வெள்ளி ஸ்பெஷல் பிரசாத ரெசிபி தான். ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த பிரசாத ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல நான் ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடயே ஒரு மூணு ஏலக்காயை சேர்த்து ஒரு கால் கிலா கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, கால் டம்ளர் சேர்த்தா போதும். அதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு இட்லிகளாக ஊற்றி வேக வச்சு எடுத்துட வேண்டியதுதான். இது ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானது கூட. பாசிப்பருப்பு வச்சு செஞ்சுருக்கோம், ஹெல்த்தியானது வேறு. நம்ம எப்பொழுதுமே பொங்கலாக தான் நம்ம வச்சு சாமிக்கு நிவேதனமாக படைப்போம். பொங்கல் பாயாசம் தான் செய்வாங்க. இது ஒரு வாரம் நீங்கள் இப்படி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாவும் இருக்கும், சுவாமிக்கும் நிவேதனமாக வச்ச மாதிரி இருக்கும். நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்படி எடுத்து வச்சுட்டு நல்லா ஆறுன உடனே உதுத்து விடுங்க. உங்களுக்கு உதிர்க்கிறது கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் இருக்கும். அதுக்காக என்ன செய்யுங்க, நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து விப்பரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா உதிர்ந்து கொடுத்து வந்துடும், பொழு பொழுன்னு வந்துடும். ஒரு கடாயை காய வச்சுட்டு இதில் ஒன்றே கால் கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் பாசிப்பருப்புக்கு ஒன்றே கால் கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்தா போதும், அதிக அளவு சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் திக்கான வெள்ளை கரைசலாக இருக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு பதம்லாம் தேவை கிடையாது, திக்காக வந்தால் போதும். நல்லா வெல்லம் கரைஞ்சி கொதித்து வரட்டும், கொஞ்சம் திக்காக வரட்டும். அது தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி திக்காக இருக்குது, தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு எட்டு முந்திரி பருப்பு காஞ்ச திராட்சைகளை சேர்த்துக்கோங்க. இது அவங்கவுங்க சௌகரியம்தான், எவ்வளோ வேணுமானாலும் உங்கள் விருப்பம், நீங்கள் நட்ஸு சேர்த்துக்கிறது. நல்லா வந்து வறுபடட்டும். நல்லா வறுபட்ட உடனே தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. கறியை விட்டுறாமல் கலர் மாறின உடனே எடுத்து வச்சுருங்க.
அதே நெய்யிலேயே நம்ம உதுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா பாசிப்பருப்பு, அந்த கலவையை கொட்டி நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அந்த நெய்யிலேயே அந்த பாசிப்பருப்பு கலவை வ-, வதங்கட்டும். நல்லா வதங்கின உடனே அந்த நம்ம வெள்ளை கரைசல் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெல்லத்தில் கல் மண்ணெல்லாம் தூசியெல்லாம் இருக்கும், அதனால் நீங்கள் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. வடிகட்டிட்டு அதை நல்லா கலந்து கொடுங்க. அந்த பாசிப்பருப்பு வந்து அந்த வெள்ளை க வெள்ளை கரைசலை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுங்க. உங்களுக்கு மத்தியில் கட்டிகள் எதுவும் தென்பட்டுச்சுன்னா கூட கரண்டி வச்சு நல்லா மசிச்சு கொடுங்க, நல்லா உடஞ்சி கொடுத்துடும். இது ரொம்ப நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்கும். பார்த்திங்களா, நல்லா இந்த அளவுக்கு வந்துடுச்சு. நல்லா அந்த ஈரப்பதம் போக நல்லா வத்துன உடனே இதில் ஒரு அரை கப், கால்லேருந்து அரை கப்பு அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இது நான் அப்படியே தான் நான் சே சேர்க்குறேன். ஏன்னா நான் குறைஞ்ச அளவு தான் நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் அதிக அளவு செய்கிறதா இருந்தால் லேசாக வந்து தேங்காயை நெய்யில் வதக்கி கூட சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கூட தாங்கும் உங்களுக்கு தேங்காயை வதக்கி சேர்த்தோம்னா. இது நான் ஒரே நாளில் சாப்பிட்றதுனால நான் அப்படியே நான் செஞ்சுருக்கேன். இதை கலந்து கொடுத்துட்டு வறுத்து வச்ச காஞ்ச திராட்சை இருக்குது பார்த்திங்களா, முந்திரி பருப்பு, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அவ்வளோதான், முடி ரெடி ஆயிடுச்சு. இதில் கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம இதுக்கு அதிகமாக நெய்யும் சேர்க்கலை. முதல்ல ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கோம், இப்போ ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கோம். அவ்வளோதான். எப்பொழுதுமே அம்பாள் பிரசாதம்னாலே நம்ம வந்து ஒரு பிஞ்சு நம்ம பச்சை கற்பூரம் சேர்க்கணும். அதுதான் ரொம்ப விசேஷகரமானது. ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. நம்ம சாதாரணமாக நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதா இருந்தால் பச்சை கற்பூரம் சேர்க்கறதுக்கு தேவை கிடையாது. ஏன்னா நம்ம ஏலக்காய் வேறு நம்ம சேர்த்துருக்கோம் முதலே அரைக்கும் பொழுதே, அந்த வாசனையே போதும். இது அம்பாள் பிரசாதம்னால பச்சை கற்பூரம் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதிக நேரம் அடுப்பில் வைக்க தேவை கிடையாது. அப்படியே நம்ம பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். அருமையான அம்பாள் பிரசாதம் பாசிப்பருப்பு இனிப்பு தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.